அவதூறு பரப்புவது நம்ம ஏழு உள்ள ஊபிஸ்களுக்கு கை வந்த கலை. சோசியல் மீடியால பாஜக மீதும் மத்திய அரசு மீதும் ஏகப்பட்ட அவதூறான செய்திகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட, அதாவது தமிழக மக்கள் கிட்ட இருந்து வரிய மத்திய அரசு வாங்கிக்குது, ஆனா சரியான நிதி பகிர்வு மத்திய அரசு கொடுக்கறது கிடையாது, தமிழக மக்களை வஞ்சிக்குது அப்படிங்கிற மாதிரி பொய்யான பிரச்சாரத்தை சோசியல் மீடியால எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மடத்தனத்தின் உச்சமாக சில திமுக நிர்வாகிகள் என்ன பண்ணிருக்காங்க, அல்வா செஞ்சு அல்வாவை தமிழக மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. தமிழக மக்களுக்கு திமுக நிர்வாகிகள் அல்வாவை கொடுத்திருக்காங்க. அதற்கு ஒரு சில பதிலடிகள்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கு, அதை பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய முரட்டு முட்டு முட்டாள் ஊபிஸ்களுக்கு அவதூறு பரப்புவது அப்படிங்கிறது அல்வா சாப்பிடுற மாதிரி, அதே மாதிரிதான் தனம் தனம் ஏதாச்சும் ஒரு அவதூறான செய்திகளை பரப்பிட்டே இருப்பாங்க. அந்த வரிசையில இன்னைக்கு நம்மளுடைய ஊபிஸ்கள், இந்த ஏழு உள்ள ஊபிஸ்கள் பரப்புன அவதூறு செய்தி என்னன்னா, இந்த டாக்ஸ் விவகாரம் தான். இந்த மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு நிதி பகிர்வு கொடுப்பாங்க இல்லையா, அது பற்றின ஒரு தவறான செய்திகளை தொடர்ந்து நிறைய பேர் பரப்பிட்டு வராங்க. எப்பொழுதும் போல இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்கள் அர்த்த பழைய டேம்ப்ளேட்டான ஆர் எஸ் எஸ், பாஜக, ஹிந்துத்துவா, மோடி தமிழர்களை வஞ்சிக்கிறார், பாஜக அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி மத்திய அரசு மீது பாஜக மீது அவதூறு செய்திகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமா ஒரு ஸ்டெப் மேல போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு சில திமுக நிர்வாகிகள் தமிழக மக்கள் கிட்ட அல்வாவை கொடுத்து அல்வாவை கொடுத்து பாஜக அரசு எப்படி நம்மள வஞ்சிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை ஒண்ணு பண்ணிருக்காங்க. அது மிகப்பெரிய அளவுல ஃபிளாப் ஆயிருக்கு. முதல்ல இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க, அதுக்கப்புறமா நாம மற்ற விவகாரங்களை பற்றி பார்க்கலாம். மக்களுக்கு அல்வா கொடுத்த திமுகவினர், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்களுக்கு அல்வா கொடுத்த திமுகவினர், மத்திய அரசு அளிக்கும் நிதி பகிர்வை உணர்த்தும் வகையில் மக்களுக்கு வழங்கப்பட்ட அல்வா. அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போறதுக்கு எவ்வளவு கஷ்டம்ன்றது சென்னையில இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்ததிலிருந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பா சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் திமுக அரசு மீது எந்த அளவு அதிருப்தியில இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏதாச்சும் நியூஸ் சேனல் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட போய் மைக்கை நீட்டினாங்கன்னா கண்ட மேனிக்கு திட்டுறாங்க, கண்ட மேனிக்கு திட்டுறாங்க. அப்படி அங்க மக்கள் கொதிநிலையில இருக்கும் பொழுது அவங்க எல்லாருமே சாந்தப்படுத்துற வகையில சில திமுக நிர்வாகிகள் இந்தாங்க அல்வா, இந்த அல்வா எதுக்குன்னா பாஜக நமக்கெல்லாம் அல்வா கொடுக்குது, அதை உணர்த்தும் வகையில தான் நாங்க உங்களுக்கு அந்த அல்வாவை கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி திமுக நிர்வாகிகள் இத மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஊபிஎஸ்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, தமிழக மக்கள் ஒரு ரூபாய் வரியா கொடுத்தாங்கன்னா மறுபடியும் மத்திய அரசு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா மட்டும்தான் தருது. அதுவும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அவங்க அதிகமான நிதி பகிர்வு கொடுக்குறாங்க. மற்ற மாநிலங்கள்ல, குறிப்பா பாஜக ஆளுற மாநிலங்கள்ல இவங்க நிதி பகிர்வு அதிகமாவே தராங்க. பாஜக ஆளாத மாநிலங்கள்ல நிதி பகிர்வானது ரொம்ப ரொம்ப கம்மியா தான் வருது. முக்கியமா தமிழகத்துக்கு இவங்க ரொம்ப ரொம்ப கம்மியா தான் கொடுக்குறாங்க. இங்க சவுத்துல இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு இந்த மத்திய அரசாங்கம் சரியான நிதி பகிர்வு கொடுக்கறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு என்ன பண்றாங்க, வெளிப்படையாக பிரிவினைவாதம் பேசிட்டு வராங்க. தனி நாடு, சவுத் இந்தியா, இந்த மாதிரி பிரிவினைவாத கருத்துக்களை ரொம்ப ரொம்ப வெளிப்படையாவே சொல்றாங்க. இவங்க சொல்ற இந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் டேட்டா இருக்கானா? ஒன்றும் கிடையாது. தப்பு தப்பான டேட்டாக்களை சொல்லி, தவறான விஷயங்கள், பொய்யான விஷயங்களை சொல்லி வெளிப்படையாக பிரிவினவாத கருத்துக்கள் பேசிட்டு வராங்க. எனக்கு இந்த டைம்ல தமிழக பாஜகவை சேர்ந்த திரு அஸ்வத்தாமன் அவர்கள் ஒரு விஷயத்தை ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. எஸ்ஜிஎஸ்டின்னு ஒண்ணு இருக்கு, சிஜிஎஸ்டின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது மாநில அரசுக்கு போகக்கூடிய வரி ஒண்ணு இருக்கு, மத்திய அரசுக்கு போகக்கூடிய வரி ஒண்ணு இருக்கு. நாம ஒரு ரூபாய் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு ரூபாவானது ரெண்டா பிரிஞ்சு மத்திய அரசுக்கும் போகும், மாநில அரசுக்கும் போகும். இப்ப நீங்க மத்திய அரசுக்கு கொடுத்த வரிக்கான நிதி பகிர்வை கேக்குறீங்க, நாங்க இவ்வளவு காசு கொடுத்துருக்கோம், ஆனா நீங்க எங்களுக்கு இவ்வளவுதான் கொடுக்குறீங்க அப்படி மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி தமிழக மக்கள் மாநில அரசுக்கும் வரி கொடுக்குது, ஐம்பது பைசா உங்களுக்கும் நாங்க தரோம், நாங்க கொடுத்த வரியை நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க மத்திய அரசு கிட்ட கேள்வி கேட்கறீங்க இல்லையா, நாங்க உங்ககிட்ட கேள்வி கேட்கிறோம், எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கின வரியை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க, அதுக்கான கணக்கை காட்டுங்க, வெள்ளை அறிக்கையே தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நம்முடைய அஸ்வத்தாமன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஏதோ நாம மத்திய அரசுக்கு மட்டும்தான் வரி கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை இங்க உண்டு பண்றாங்க இல்லையா, அது உண்மை கிடையாது. நாம கட்டக்கூடிய வரியானது மாநில அரசுக்கும் போகுது, மத்திய அரசுக்கும் போகுது. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ரெண்டு இருக்கு, எஸ்ஜிஎஸ்டி ஒண்ணு, சிஜிஎஸ்டி ஒண்ணு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் போகுது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் போகுது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசு சரியான நிதி பகிர்வு கொடுக்கறது கிடையாது, நாம கேட்கிற காசுகளை அவங்க கொடுக்கறது கிடையாது, நம்ம கிட்ட இருந்து ஒரு ரூபாய் வாங்கிட்டு ரிட்டர்ன் நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் தராங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இப்போ சோசியல் மீடியால எல்லாருமே பேசிட்டு வராங்க. மத்திய அரசு தமிழக மக்களை வஞ்சிக்கிறது, மத்திய அரசு தமிழர்களை ஏமாற்றுகிறது, மத்திய அரசு சவுத் இந்தியால இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்துது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்றாங்க. சரியான நிதி பகிர்வு இல்ல அப்படிங்கிற மாதிரி அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை மத்திய அரசு மீது இங்க இருக்கக்கூடியவர்கள் வைக்கிறாங்க இல்லையா? சரி, ஓகே, நீங்க நிதி பகிர்வு சரியா இல்ல அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு இப்ப வெளிப்படையா பிரிவினவாதம் பேசுறது வரைக்கும் வந்துட்டீங்க, எல்லாமே ஓகே. இப்போ ஒரு சில முக்கியமான டேட்டாஸ்களை பார்க்கணும். மத்திய அரசு எது மாதிரியான விஷயங்கள் செஞ்சிருக்காங்க, எது மாதிரியான விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இதை நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நம்முடைய நிர்மலா சீதாராமன் இருக்காங்க இல்லையா, அவங்க வெள்ளை அறிக்கையை கூட சப்மிட் பண்ணிருக்காங்க. இந்த விவகாரத்திற்குட்பட்ட விஷயங்களை பற்றின வெள்ளை அறிக்கையை நிர்மலா சீதாராமன் அவர்கள் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த நம்முடைய நெட்டிசன்கள் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி மத்திய அரசு வெள்ளை அறிக்கையை சப்மிட் பண்ணிருக்கு, மாநில அரசு இது வரைக்கும் எந்த விஷயத்திலயாச்சும் வெள்ளை அறிக்கையை காட்டியிருக்காங்களா, வெள்ளை அறிக்கையை சப்மிட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பினரும், இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க, அவங்க முரசொலி மூலப்பத்திரத்தை கூட இன்னும் காட்டல, அவங்க கிட்ட போயிட்டு வெள்ளை அறிக்கையை காட்டுங்கன்னா எப்படி காட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கவும் செய்யறாங்க. அந்த முரசொலி மூலப்பத்திர விவகாரம்லாம் எனக்கு தெரியாதுங்க, அதை பற்றி திமுக காரங்க தான் சொல்லணும், நீங்க திமுக கிட்டே கேட்டுக்கோங்க. சரி, நாம இப்போ டேட்டாவை பார்க்கலாம். மத்திய அரசு இது வரைக்கும் எவ்வளவு வரியை வசூல் பண்ணிருக்காங்க, அதே மாதிரி எவ்வளவு நிதி பகிர்வு பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத டீடைல்டா பார்க்கலாம்.
ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
அதாவது ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மத்திய அரசு கொடுத்திருக்காங்க.
தமிழ்நாட்டிலேருந்து வந்த அமௌண்ட்டு ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு புள்ளி மூணு க்ரோர்ஸ்.
ஆனா தமிழகத்திலிருந்து வந்த அமௌண்ட் எவ்வளவுன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் மட்டும்தான். Which means வந்த வரி வருவாயை விட அதிகமாகவே கூடுதலாகவே மத்திய அரசு தமிழகத்திற்கு கொடுத்திருக்கு. எவ்வளவு அமௌண்ட்? எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மத்திய அரசு தமிழகத்திற்கு எக்ஸ்ட்ராவாவே கொடுத்திருக்கு. ஆனா அவதூறு மட்டுமே பரப்பக்கூடிய நம்முடைய ஊபிஸ்கள் என்ன சொல்றாங்க? மத்திய அரசு நம்மளை ஏமாத்துது, மோடி அவர்கள் நம்மளை ஏமாத்துறாரு, மோடி அவர்கள் தமிழக மக்களை வஞ்சிக்கிறாரு, மத்திய அரசு தமிழர்களை ஒதுக்குகிறது அப்படிங்கிற மாதிரியான அவதூறு செய்திகளை பரப்பிட்டு வராங்க. இதுவரைக்கும் மோடி தலைமையிலான பாஜகவுடைய மத்திய அரசால பயன்பெற்ற மாநிலம், அதிகமா பயன்பெற்ற மாநிலம்னா அது தமிழகம் தான். இதுவரைக்கும் மோடி அவர்களால அதிக அளவு பயன்பெற்ற மாநிலம் எதுன்னா தமிழகம் தான். மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தினால அதிக மக்கள் எங்க பயன்பெற்று இருக்காங்கன்னா தமிழகத்துலதான். குட்டி டேட்டாவை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன். இது வரைக்கும் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் வீடுகள் மத்திய அரசு திட்டத்தினால தமிழக மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஐம்பத்தி ஏழு லட்சம் கழிவறைகள் கழிப்பறைகள் மத்திய அரசினுடைய திட்டத்தினால தமிழக மக்களுக்கு இலவசமா கொடுக்கப்பட்டிருக்கு. முப்பத்தி ஏழு லட்சம் இலவச எரிவாயு இணைப்புகள் மத்திய அரசால வழங்கப்பட்டிருக்கு. மூணு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் இலவச உணவு தானியங்கள் மத்திய அரசால தமிழக மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ரேஷன் கடையில வாங்குறோம் பாத்தீங்களா, அதுல முக்காவாசி மத்திய அரசால கொடுக்கப்படுறது. மத்திய அரசு இலவசமா நமக்கு கொடுக்குறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ரேஷன் கடைகள்ல மோடி அவருடைய புகைப்படம் வைங்கன்னா சண்டைக்கு வராங்க. ஏன்னா ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது பாருங்க. எங்களுடைய மக்கள் கிட்ட என்ன சொல்றாங்க, இது எல்லாமே நாங்க கொடுக்குறோம், தமிழக அரசு கொடுக்குது, நாங்க வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க இல்லையா. மோடி அவருடைய புகைப்படம் ஓட்டுனா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிஞ்சிடும், இது மோடி அவர்களால கொடுக்கப்படுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதனாலதான் இத மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க செய்யறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தான், அவங்க செய்த விஷயங்கள்ல கொஞ்சம் தான். இதை விட பல நூறு மடங்கு அதிகமாக தமிழக மக்களுக்கு மோடி அவர்கள் செஞ்சிருக்காரு. இத்தனைக்கும் தமிழகத்திலிருந்து பாஜகவுக்கு ஒரு எம்பி கூட கிடையாது. ஒரு எம்பி கூட இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களுடைய மக்களை நாம தான் பார்த்துக்கணும்னு சொல்லி மோடி அவர்கள் இவ்வளோ விஷயங்களை தமிழக மக்களுக்காக செஞ்சிருக்காரு. ஆனாலும் இங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க, அவரு மொழி அரசியல் பண்றாரு, அவரு ஜாதி அரசியல் பண்றாரு, அவரு மத அரசியல் பண்றாரு, அவரு தமிழக மக்களுக்கு எதுவுமே செய்யறதே கிடையாது, அவரு தமிழர்களை வஞ்சிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தப்பான விஷயங்களை, அவதூறான விஷயங்களை தொடர்ந்து பரப்பிட்டு வராங்க. கொரோனா காலகட்டத்துல மோடி அவர்கள் எவ்வளவு செஞ்சிருக்காரு, இலவசமாக என்னென்னலாம் பண்ணாரு, இவ்வளோ பண்ணியும் அவ்வளவு விஷயங்கள் அனுபவிச்சும் இங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பொய் சொல்றாங்க பாருங்க. இங்க நம்ம தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஒரு பொய்யான பிரச்சாரம் இங்க எல்லாருமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாம ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா ரிட்டர்ன் நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் வருது அப்படிங்கிற மாதிரி பொய்யான பிரச்சாரங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தை குறித்து இன்னைக்கு நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாயிண்ட் பை பாயிண்டா பாயிண்ட் பை பாயிண்டா ஏகப்பட்ட விஷயங்களை உடைச்சு பேசியிருக்காங்க. ஏகப்பட்ட தரவுகள் ஏகப்பட்ட தரவுகள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்திருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன முக்கியமான சில பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்றேன். லாஸ்ட் டென் இயர்ஸ்ல, இந்த பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் போது தமிழகத்திற்கு எவ்வளவு நிதிகள் கொடுத்திருப்பாங்க, அதை விட மூன்று மடங்கு அதிகமாக கடந்த பத்து வருடங்கள்ல மத்திய அரசு, மோடி தலைமையிலான மத்திய அரசு தமிழக மக்களுக்கு கொடுத்திருக்கு. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது? இப்ப இருபத்தி ஒன்பது பைசா தான் வருது அப்படி மாதிரி இங்க கூடியவர்கள் சொல்றாங்க இல்லையா, அது ஒரு வாதத்திற்கு உண்மைன்னே வச்சுப்போமே, உண்மைன்னே வச்சுக்கலாம். இப்போ இருபத்தி ஒன்பது பைசா வருது, இது கூட காங்கிரஸ் மத்திய அரசா இருக்கும் பொழுது வரல அப்படிங்கிறது தான் உண்மை. இவங்க சொல்றதை பார்த்தா அப்படிதானே தெரியுது. இதை மாதிரியான ஒரு விஷயத்த நம்ம சொன்னோம்னா இங்க இருக்கக்கூடியவர்கள் உடனே என்ன சொல்லுவாங்க, அந்த காலகட்டத்துல ஜிஎஸ்டியே கிடையாது, ஜிஎஸ்டி அப்ப இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இத்து போற ஒரு காரணத்தை தூக்கின்னு வருவாங்க. உண்மையான விஷயம் என்னங்கிறத இப்ப நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா, நான் முன்னமே சொன்ன மாதிரிதான் ஸ்டேட் ஜிஎஸ்டி சென்ட்ரல் ஜிஎஸ்டி சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. இந்த ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா, இதுல வரக்கூடிய வரி பணத்துல ஐம்பது சதவீதம் நேரடியாக மாநில அரசுக்கு போகுது. மேற்கொண்டும் சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய ஜிஎஸ்டி இருந்து நாற்பத்தி ஒரு சதவீதம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வருது. ஆனாலும் இங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க, மத்திய அரசு தமிழர்களை வஞ்சிக்கிறது, பாஜக தமிழர்களை வஞ்சிக்கிறது, மோடி அவர்கள் தமிழர்களை வெறுக்குகிறார்கள் அப்படி மாதிரியான அவதூறு தான் பரப்பிட்டு வராங்க. இன்னொரு முக்கியமான கேள்வியும் கேட்க வேண்டியது இருக்கு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. திறப்பு விழா கண்ட ஆறு மாதத்தில் ஒழுகும் மதுரை கலைஞர் நூலகம், துருப்பிடிக்க தொடங்கும் புத்தக ரேக்குகள். இது தமிழகத்துல நடந்த ஒரு விஷயம். இதே மாதிரி எவ்வளவு விஷயங்கள் தமிழகத்துல நடந்திருக்கு. மழை பெஞ்சதுன்னா தமிழகத்துல தண்ணீர் தேங்குது. முக்கியமா சென்னை பயங்கரமா அடிபடுது, தென் மாநிலங்கள் இன்னும் அடிபடுது. வடிகால் பணிகள் முழுசா முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா எவ்வளவு மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காது அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா மழை வந்தப்போ எப்படி இங்க இருக்கக்கூடிய மக்கள் கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். ரோடு சரியா இல்ல, பஸ் சரியா இல்ல, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போலாம். பஸ் பஸ் இப்ப ரீசெண்டா ஒரு கவர்மெண்ட் பஸ் ஓட்டை ஆயிட்டு அது வழியா ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா கீழே விழுந்துட்டாங்க. நல்ல வேலையா அந்த இறைவன் அருளால அந்த பெண்ணுக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கல. இதெல்லாம் நடந்தது இப்பதான். இதெல்லாம் சொன்னது யாரு தெரியுங்களா? சோசியல் மீடியால கூடிய நெட்டிசன்கள் தான். அவங்க இது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிட்டு, நாங்க மத்திய அரசுக்கும் வரி கட்டுறோம், மாநில அரசுக்கும் வரி கட்டுறோம், மத்திய அரசுக்கு நாங்க கொடுத்த வரிக்கான விஷயங்கள் எல்லாமே அவங்க சொல்லிட்டாங்க, வெள்ளை அறிக்கையும் அவங்க சப்மிட் பண்ணிட்டாங்க. இப்ப மாநில அரசுக்கு நாங்க வரி கொடுத்துருக்கோம், எங்களுக்கு மாநில அரசு என்ன பண்ணி கொடுத்துருக்கு, உருப்படியா ஏதாச்சும் விஷயங்கள் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான ஏகப்பட்ட கேள்விகளை இந்த நெட்டிசன்கள் தொடர்ந்து தமிழக அரசை நோக்கி கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. கடைசியாக இந்த அல்வா மேட்டரை பார்த்துட்டு இந்த ஒரு செக்மெண்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். அல்வா, இந்த அல்வாவை பஸ் ஸ்டாண்ட்ல இந்த திமுக நிர்வாகிகள் எல்லாம் கொடுத்தாங்க நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு நிராகரிக்குது.
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
ஆனாலும் அங்க இருக்கக்கூடியவர்கள் வற்புறுத்துறாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நக்கலா சிரிக்கிறாங்க. அந்த பொண்ணு வேணாம் சொன்னதுக்கு நக்கலா சிரிக்கிறாங்க. இங்க ஒரு கேள்வியை நம்ம கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்து அறநிலையத்துறை சார்பாக ஒரு சர்க்குலர் ஒண்ணு வந்திருந்தது. நிறைய இடங்கள்ல பேனராகவும் ஒட்டியிருந்தாங்க. கோவில்ல அன்னதானம் கொடுக்கணும்னா சான்றிதழ் வாங்கணும், நீங்க சான்றிதழ் வாங்கினா மட்டும்தான் உங்களால அன்னதானம் கோயில்ல பண்ண முடியும் அப்படி மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. கோயில்ல அன்னதானம் பண்றதுக்கு இது மாதிரி சர்டிபிகேட் வாங்கணும்னு சொல்றாங்க. இத மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல அல்வாவை தூக்கின்னு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஏதாச்சும் சர்டிபிகேட் வாங்கணும் அப்படி மாதிரி ஏதாவது சொல்றாங்களா? அந்த அல்வாவை எதுல பண்ணிருப்பாங்க, அந்த அல்வால என்னென்னலாம் சேர்த்திருக்காங்க, இதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? எக்ஸ்பயர் ஆன அல்வாவை எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தாங்கன்னா என்ன ஆகும்? அதை சாப்பிடுற மக்களுக்கு ஏதாச்சும் அஜீரண கோளாறு ஏற்பட்டதுன்னா அதை யார் பார்த்துப்பாங்க? இதுக்கு சர்டிபிகேட் வாங்கணும் அப்படி மாதிரி யாராச்சும் சொன்னாங்களா? இல்ல. கோயில்ல அன்னதானம் பண்ணணும்னா சர்டிபிகேட் வாங்கணுமா? இத மாதிரி மத்திய அரசு மீது, பாஜக மீது தவறான பொய்யான அவதூறுகளை பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அல்வாவா கொடுக்குறாங்க. இதை யாரும் சர்டிபிகேட் பண்ண மாட்டாங்களா? நீங்களே சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு நீங்களே சொல்லுங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.